அன்பார்ந்த இணையதள நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய முக்கிய நிகழ்ச்சிகள், இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். இலங்கையில் ஈழத்தமிழர்கள் மீது சிங்கள ராணுவம் நடத்தி வரும் தாக்குதலை நிறுத்த மத்திய அரசு தலையிட வேண்டும் என்று வலியுறுத்தப்படும் நிலையில் ஒரு திடீர் நடவடிக்கையாக முதலமைச்சர் கருணாநிதி மகளும் மாநிலங்களவை உறுப்பினருமான கனிமொழி தனது பதவியை ராஜினாமா செய்தார். ராஜினாமா கடிதத்தை தமிழக முதல்வர் கருணாநிதியிடம் அளித்ததாக செய்திகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. சோனியா காந்தி அவர்கள் நாடகம் ஆடுகிறார் என்று மாயாவதி கடுமையாக தாக்கியுள்ளார். மாயாவதி நிருபர்களிடம் கூறிய ஒரு செய்தியில், எதிர்வரும் மக்களவைத் தேர்தலுக்காக ஆதாயம் தேடவே இப்படிப்பட்ட செயல்களில் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி ஈடுபடுவதாக அவர் கூறியிருக்கிறார். தமிழக எம்பிக்களின் ஒட்டுமொத்த ராஜினாமா எச்சரிக்கையை தொடர்ந்து இலங்கை தமிழர் பிரச்சனையை தீர்க்க இந்தியா தலையிடும் என இந்தியாவின் பிரதமர் திரு மன்மோகன் சிங் இன்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் என்ற செய்தி டெல்லியிலிருந்து நமக்கு வந்திருக்கிறது. சென்னையில் கல்லூரி மாணவர்கள் மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை தமிழகத்தில் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதில் அதிபர் ராஜபக்சேவின் கொடும்பாவி எரிக்கப்பட்டது. மேட்டுப்பாளையம் அருகே வாழைத்தார் ஏற்றிச் சென்ற லாரி கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்ததில் நாலு பெண்கள் உட்பட அஞ்சு பேர் நிகழ்விடத்திலேயே பலியானார்கள் என்ற செய்தி மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. சென்னை இலங்கையில் போர் நிறுத்தம் செய்வதற்கு அந்த நாட்டு அரசு மத்திய அரசு உடனடி நடவடிக்கை நிர்பந்திக்கவில்லை என்றால் தமிழகத்தை சேர்ந்த மத்திய அமைச்சர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நிதி நெருக்கடியில் சிக்கி சிக்கித் தவிக்கும் தமிழ்நாட்டின் பிரதான விமான சேவை நிறுவனமான ஏர் இந்தியாவை காப்பாற்ற இரண்டாயிரத்தி ஐநூறு கோடியை அவசர அவசரமாக அளித்து உதவ இருக்கிறது மத்திய அரசு என்ற செய்தி ஹைதராபாத்திலிருந்து வந்திருக்கிறது. திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. நேற்று ஒரே நாளில் கோவிலுக்கு ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக திருப்பதியிலிருந்து செய்திகள் வந்திருக்கின்றன. தமிழ் சினிமாவை வாழ வைத்த ஈழத்தமிழர்கள் கஷ்டப்பட்டு பணம் தருகிறார்கள். அவனது தயர் துடைக்க குரல் கெடுக்க ராமேஸ்வரம் வரைக்கும் நடிகர் நடிகர்கள் வர முடியாதா என உணர்ச்சி வசப்பட்டுள்ளார் இயக்குனர் பாரதி ராஜா. மீண்டும் செய்திகள், முக்கிய செய்திகளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. நன்றி, வணக்கம்.